Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். இன்னைக்கு நம்ம உதயம் ஜாப்ஸில் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான வேலை. சரி சார், பெண்களுக்கான வேலைன்னு சொல்லிட்டீங்க, என்ன வேலை, எங்கே வேலை? வேலை பார்த்தீங்கன்னாக்க TELECALLING ஏஜென்சி மாதிரி தான் வேலை. TELECALLING ஒர்க்கு தான் அது. அவங்களே ஆஃபர் கொடுத்துருவாங்க, கிளைண்ட்டெல்லாம் கொடுத்துருவாங்க. நீங்கள் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரி ஓகே சார், கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குற மாதிரி சொல்லிட்டீங்க. ரூம் ஃபுட்டெல்லாம் எப்படி, சேலரி என்ன? சேலரி வைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா கொடுக்குறாங்க. ரூம் ஃபுட் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. சரி ஓகே, ரூம் ஃபுட்லாம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்கன்னு சொல்லிட்டீங்க. எங்கே சார் வேலை? கொச்சினில் எர்ணாகுளத்தில் வேலை. சரி ஓகே, கொச்சின் எர்ணாகுளம்னு சொல்லிட்டீங்க. இப்போ எங்கே வரணும்? நாங்கள் வரணும்னா கொச்சின் எர்ணாகுளம் வரணுமா, இல்லை இங்கே வரணும்? எப்பவும் போல் நம்ம திருப்பூரில் நம்ம உதயம் ஜாப்ஸ்க்கு தான் வரணும். நீங்கள் எல்லா ஆவணங்களும் கொண்டு வந்தீங்கன்னாக்கா வரும்போது வீட்டில் கண்டிப்பாக கட்டாயமாக வீட்டோட கான்டாக்ட் நம்பர் வேணும், ஆதார் கார்டு வேணும், லக்கேஜ் வேணும். சரி, என்ன ஏஜ் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க அப்படின்னா 18 அபோவ் இருக்கணும், 30-35க்குள்ளே இருக்கணும். ஒன்லி பெண்கள் மட்டும்தான் இதுக்கு அலௌடு, வேறு யாரும் ஜென்ஸுக்கெலாம் not allowed. சரி ஓகே சார், எல்லாம் சொல்லிட்டீங்க. மேரீடா அன்மேரீடா? நீங்கள் மேரீடாக இருந்தாலும் ஓகே, அன்மேரீடாக இருந்தாலும் ஓகே. ஆனால் கட்டாயமாக வீட்டோட பர்மிஷனோட வரணும். வீட்டுக்கு யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணாமல் வந்துட்டு இமீடியட்டாக போகிற மாதிரிலாம் வரக்கூடாது. குறைஞ்சது வந்தீங்கன்னா 6 மந்த்தாக ஒர்க் பண்ணுற மாதிரி வரணும். இதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் வந்துட்டு நம்ம உதயம் ஜாப்ஸை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு நீங்கள் ஓகேன்னா இமீடியட்டாக ஜாயின் பண்ணி கொடுத்துருவாங்க. Okay, thank you.
Udhayam.